அண்ணனுக்கு வந்து ஐம்பத்தஞ்சு வயசு நான் பேச விட இவர் பேசுறதா சரியா இருக்கு அந்த கூட்டத்துக்கு அண்ணனுடைய பெயர் பொன்னு ரங்கன் அண்ணன் கிட்ட கேட்டா மூட்டை தூக்குவீங்களா அண்ணன் என்ன சொன்னாலும் தெரியல ஆமனே மூட்டை தூக்குவன் எத்தனை கிலோ தூக்குவீங்க ஒரு ஐம்பது கிலோ அறுபது கிலோ எழுபது கிலோ தூக்குவன ஒரு மூட்டைக்கு எவ்வளவு கூலி ஒன்றை சொன்னாரு அண்ணே மூட்டைக்கு ஆறு ரூபா கூலினு ஐயா ஒரு மூட்டை தூக்குற நம்முடைய ஐயா பொன்னு அவர்கள் நல்லா நான் வச்சுக்க ஒரு மூட்டை தூக்கினாதான் ஆயிரம் ரூபா காசு ஐம்பது கிலோ மூட்டையை தூக்கினா தான் காசு காய்ச்சல் வந்தாலும் மூட்டை தூக்கணும் ஜுரம் இருந்தாலும் மூட்டை தூக்கணும் மழை வந்தாலும் மூட்டை தூக்கணும் குளிர் வந்தாலும் மூட்டை தூக்கணும் ஒரு மூட்டை தூக்கக்கூடிய அண்ணன் பொன்னுரங்கன் அவர்கள்ட்டே ஒரு தகுதி எதிர்பார்க்குறீங்கல்ல அண்ணன் பலமா இருக்காரா அண்ணனால வேலை செய்ய முடியுமா அப்ப நம்ம அண்ணனை கூப்பிட்டு மூட்டை தூக்க சொல்லுவோம் ஒரு கடையில அண்ணனுக்கு ஆறு ரூபா கொடுப்போம் ஐயா இத்தனை பேர் வேலை பார்க்கறோம் நம்ம எல்லாருக்கும் தகுதி இருக்கறனால தான் ஐயா ஒரு வேலை பார்க்கறோம் நான் ஆறு மாடு நினைக்கிறேன் விவசாயம் எனக்கு ஒரு தகுதி இருக்கு ஆடு மாடு வச்சிருக்கேன் அண்ணன் டீ கடையில மாஸ்டர் இருக்கிறீங்க தகுதி இருக்கீங்க டீ கடை மாஸ்டர் போறேன் பரோட்டா மாஸ்டர் நிற்கிறாங்க நான் பரோட்டா மாஸ்டர் போறேன் அல்லது பொன்றங்க என்னென்ன மூட்டை தகுதி இத்தனை பேர்த்துக்கு தகுதி இருக்கும் பொழுது மு ஸ்டாலின் அவர்களுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் என்ன தகுதி நான் கேட்கிறேன் என்ன தகுதி நான் கேட்கிறேன் குடும்ப அரசியலுக்கு எதிராக நாங்கள் இருப்பதற்கான காரணம் நாம் எல்லோருமே தகுதியோடு ஒரு வேலை செய்யணும் தகுதியோடு செஞ்சா தாங்க காசு நான் போய் பொண்ணுரங்கண்ண வந்து நான் மூட்டை தூக்க மாட்டேன் எங்க அப்பா பேர் கலைஞர் கருணாநிதி எனக்கு கொடுப்பீங்களா கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா இல்ல பொண்ணு போய் இல்லப்பா நான் மூட்டை தூக்க மாட்டேன் கோபாலபுரத்துல பிறந்திருக்கேன் நான் மூட்டையை பார்த்தாவே நீ ஆறு ரூபா குடுக்கணும்னா குடுப்பீங்களா இல்ல டீ கடை மாஸ்டர் வர்றாரு நான் மூட்டையெல்லாம் தூக்க மாட்டேன் நான் வந்து அண்ணன் பையன் நான் வந்து டீயை மட்டும் பாப்பேன் நீ பன்னெண்டு ரூபா கொடுப்பீங்களா தெரியாம தெரியும் கொடுப்பீங்களா குடுக்க மாட்டேன் எந்த சகோதரி கொடுக்க மாட்டேன் ஆனா கலைஞர் ஐயாவுடைய பையன் என்கின்ற ஒரே காரணத்துக்காக நான் எதுக்கு நம்ம ஓட்டு பண்ணும் அல்லது ஸ்டாலின் ஐயாவுடைய பையன் உதயநிதி என்கின்ற ஒரே காரணத்துக்காக எதுக்கு ஓட்டு பண்ணுங்க அல்லது உதயநிதி ஸ்டாலினுடைய பையன் இன்பநிதி என்கின்ற காரணத்துக்காக எதுக்கு ஓட்டு பண்ணும் குடும்ப ஆட்சி தகுதி இல்லாதவர்கள் வரும் பொழுது ஏழை மக்களுடைய கண்ணீருக்கு விலை எங்க இல்லைங்க தெரியாது நீ என்ன கஷ்டப்படுறீங்கன்னு தெரியாது ஏசியிலே பிறந்து ஏசியிலே வளர்ந்து ஏசி கார்ல போய் சினிமால நடிச்சு சினிமா படத்தை தயாரித்து கோடி கோடியாக பணம் பொருளக்கூடிய குடும்பத்திலிருந்து அரசியலுக்கு பார்ட் வர்றாங்க பாஸ்ட் டைமா வர்றாங்க அவங்களுக்கு திருக்கோவிலூர்ல இங்க இருக்கக்கூடிய கிராமத்துல நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல உங்க கூலி இருநூத்தி நாற்பது வருதா இருநூத்தி எண்பத்தி மூணு வருதான்னு எப்படி நம்ம தெரியும் இல்ல பொண்ணு ரங்கண்ண மூட்டையை தூக்கி மூட்டை தூக்கிட்டே இருந்தா ஒரு பென்ஷன் வருதா வராதான்னு யாருக்கு நம்ம தெரியும் அதனால்தான் எங்கே எல்லாம் குடும்ப ஆட்சி வந்திருக்கிறதோ அந்த சமுதாயம் உருப்படாம போயிருக்கு